அடடே, என்னது புது பட்டு பாவாடை, தாவணி, வளையலு, அமக்களமா இருக்கா? என்ன விசேஷம்?
விசேஷம் ஒண்ணும் இல்ல, எங்க அண்ணன் ஆசையா வாங்கி கொடுத்துச்சு. நல்லா இருக்கா?
உங்க அண்ணனுக்கு என்ன, இன்னும் என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பாரு.
உட்டாலங்கிரி கிரி மாமா, நீ எட்டாத எட்டு வைக்கலாமா? உட்டாலங்கிரி கிரி மாமா, நீ எட்டாத எட்டு வைக்கலாமா? குத்தாலம் போய் வரலாமா? அங்க கொண்டாட்டம் போட்டு வரலாமா? கன்னி பொண்ணு நான் தானே, உன்னை எண்ணி ஆளானே. கன்னி பொண்ணு நான் தானே, உன்னை எண்ணி ஆளானே. அடவா மாமா மாமா.
உட்டாலங்கிரி கிரி பாமா, நீ எட்டாத எட்டு வைக்கலாமா? கிட்டாத பழத்துக்கு வீணே ஒரு கொட்டாவி என்னத்துக்கு மானே.
ஆளான பொண்ணுக்கும் நாளான பொண்ணுக்கும் மாறாது உள்ள மவுசு. தானாக வந்ததா வேணான்னு சொல்வது கூடாது இந்த பவுசு.
எட்டாத கொம்புல தேன்கூடு கட்டுது, கெட்டாது எட்டி எடுக்க. இப்போது நிம்மதி என்னோட உள்ளது, கூடாது தட்டி பறிக்க.
அப்பாவின் பொண்ணு இது மாமா, தப்பாக என்ன எண்ணலாமா?
இப்போது கிட்ட வீணா இத்தாரம் பண்ண எண்ணலாமா?
அடவா மாமா மாமா,
விட்டாலும் கிரி கிரி பாமா, நீ எட்டாத எட்டு வைக்கலாமா?
குத்தாலம் போய் வரலாமா, அங்க கொண்டாட்டம் போட்டு வரலாமா?
தேடாத சொந்தமும் கூடாத பந்தமும் தானாக வந்தது என்ன? காடான நெஞ்சில பூந்தோட்டம் பூத்தது, பூவாசம் போனது என்ன?
தானா விதைச்சது பூவா முளைச்சது, நான் என்ன செய்ய அதுக்கு? சாமி படைச்சது தேடி முடிச்சது, நான் என்ன சொல்ல இருக்கு?
ஆகாது ஏழைக்கு ஒரு ஆசை, நான் வெறுங்கல்லு என்னத்துக்கு பூச?
மாறாது என்னுடைய ஆசை, நீ மறுக்காம வந்திடணும் பேச.
அது நீதானே ஏமானே.
குத்தாலங்கிரி கிரி மாமா, நீ எட்டாத எட்டு வைக்கலாமா?
கிட்டாத பழத்துக்கு வீணே ஒரு கொட்டாவி என்னத்துக்கு மானே?
கன்னி பொண்ணு நான் தானே, உன்னை எண்ணி ஆளானே.
ஏழைக்குது ஆகாது, ஏமாத்துனா தாங்காது.
அடவா மாமா மாமா,
குத்தாலங்கிரி கிரி பாமா, நீ எட்டாத எட்டு வைக்கலாமா?
குத்தாலம் போய் வரலாமா, அங்க கொண்டாட்டம் போட்டு வரலாமா?
வீட்டுக்கு போடி, போடி வீட்டுக்கு, போடி வீட்டுக்கு. என்னடா எவ்வளவு நாள் அது நடக்குது?
இல்லடா வந்து
என்ன வந்து போய் நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா?
தயவு செய்து நான் சொல்றது கேளு.
என்ன சொல்ல போற? வயசுக்கு வந்த பொண்ணோட ஆட்டம் போடுறியே, ஊருக்குள்ள தெரிஞ்சா நாளைக்கு நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா?
மீனா என்ன விரும்புறத உன் கல்யாண சமயத்துல தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இத பத்தி நானே வந்து உங்ககிட்ட பேசலாம்னு இருந்தேன்.
என்னடா பேச போற? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. சீக்கிரமா ஒரு நல்ல நாளா பார்த்து வீட்டுல வந்து பொண்ணு கேளு.
டேய் முத்து, உன்னை விட நல்ல மாப்பிள்ள என் தங்கச்சிக்கு எவன்டா கிடப்பான்? ஏய், உனக்கு என்னடா ராசா மாதிரி இருக்க?
டேய், நீ நம்ம சிநேகத்தை மறந்துட்டியோ நான் வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். என் கல்யாணத்துக்கு நீ சம்மதிப்பேன்னு சத்தியமா நான் கனவுல கூட நினைக்கல. நீ மாறலடா, நீ ஏன் வீரசாமி தான்.
பைத்தியக்காரா, நீ தானடா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச. குடும்பம்னு வந்தா பொறுப்பு சேர்ந்து வந்துடும்டா. நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆனா தான் இதை பத்தி தெரியும். தனியா வேலை செய்யறதுக்கு எனக்கு சங்கடமா தான் இருக்கு. என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாடுறா. இந்த பாடுறா, என்னைக்கு இருந்தாலும் நான் உன் வீராசாமி தான்டா. வரட்டுமா?
ஆ
சீக்கிரமா ஒரு நல்ல நாளா பார்த்து பொண்ணை வந்து பாரு. அதான் பார்த்துட்டியே, கேளு.
சரிடா.
இந்த பாரு, அதுக்கு முன்னாடி அப்படி எப்படி ஏதாவது.
ஆ.
ஆமா,
என்ன மச்சான், என்ன பண்றீங்க?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
எந்த உண்மை?
அவன் பேசுறது பாசு தானா? அது எந்த நாட்டு பாச? எதுக்காக பேசுறான்னு
அது சரி, அதுக்கும் கம்பி காய்ச்சறதுக்கும் என்ன மச்சான் சம்பந்தம்?
இருக்கு.
என்ன
கரண்ட் எல்லாம் கம்பியில தானே வருது, டெலிபோன் கம்பியில தானே வருது. அவன் பாசையும் இந்த கம்பியில வர வைக்கிறேன். உங்க அக்கா மகனே.
என்ன பண்ண போறீங்க மச்சான்?
சுமாரு.
என்ன மச்சான்?
தமிழ் தமிழ்.
ஐயா மச்சான், இது தமிழ் இல்ல.
அம்மாங்கிறது தமிழ் இல்லையா? பின்ன கன்னடமா?
இல்ல மச்சான், ஆப்பிரிக்கால இருக்கிற மாடு, அமெரிக்கால இருக்கிற மாடு, ரஷ்யால இருக்கிற மாடு, இதுல எந்த மாட்டுக்கு சூடு வச்சாலும் அம்மான்னு தான் கத்தும். அதுக்காக அது தமிழ் ஆயிடுமா? கிசிக்கியா
கிஸ்கியாவா? இப்ப பாரு நான் தமிழை எப்படி வர வைக்கிறேன்னு.
மச்சான், நிறுத்துங்க மச்சான்.
கிஸ்கியா? உஸ்கியா?
அவன்ஸ்கா புட்டியா.
கும்தாளக்கா ஜட்டியா. உன்கிட்ட எப்படி தமிழை வர வைக்கிறேன்னு எனக்கு தெரியும் மகனே.
உட்காருப்பா. அட கூச்சப்படாத. இப்ப எப்படி இருக்கு? சமமா இருக்குல்ல? இதே மாதிரிதான் வாழ்க்கையில எனக்கு சரிசமமாக்க போறேன். சந்தோஷம் தானே?
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க.
மனசு பெருசா இருந்தா என்ன பிரயோஜனம்? காரு, பங்களா, சொத்து, சோகம், போட்டு, வியாபாரம் எல்லாம் பெருசுதான். பிரயோஜனம் பெருசா சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லையப்பா. அனாதையா இருக்கனே.
என்ன இப்படி பேசுறீங்க? நாங்க இல்லையா?
நானும் அதான் ஆசைப்படுறேன். இது பேச்சோட இல்லாம நம்ம ரெண்டு பேரும் நிஜமாவே உறவுகாரங்களா மாறிடணும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
வீராசாமி, மனசு திறந்து சொல்றேன், என்னை சுத்தி இருக்கிறவங்க யாருமே என்கிட்ட உண்மையா இல்லை. உன்னோட பழகினது கொஞ்ச நாள் தான், ஆனா நீ தான் உண்மையானு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஏராளமான சொத்துக்களை எவ்வளோ ஒருத்தி அனுபவிக்கிறது எனக்கு இஷ்டம் இல்லை.
புரியல? உன் தங்கச்சி என் வீட்டுல விளக்கேத்தணும், அவளை மனசார விரும்புற, என்ன சொல்ற? சரி, புரியுது புரியுது, உன் சங்கடம் எனக்கு புரியுது. என்னடா பெரிய இடமாச்சே, தங்கச்சிக்கு மகாராணி மாதிரி வாழ்க்கை கிடைக்க போதே, கல்யாண செலவுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு நீ யோசிக்கிற. இனிமே நீ வேற நான் வேற இல்ல, கல்யாண செலவுலாம் நானே பாத்துக்கிறேன். இந்த ஊரே மூக்குல விரல் வைக்கிற மாதிரி கல்யாணத்தை தடபுடலா பண்ணிடுறேன். என்ன சொல்ற? ஏன்பா மூச்சு விடாம பேசிக்கிட்டு இருக்க, பதில் சொல்லாம போற?
எனக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியலங்க. முத்துவுக்கு மீனாவை கட்டி கொடுக்கறதா ஏற்கனவே நான் வாக்கு கொடுத்துட்டேன்.
அட என்ன பொல்லாத வாக்கு! நீ அண்ணங்காரன், யோசிச்சு ஒரு முடிவு சொல்லு. கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். இந்த பார், அதெல்லாம் வேணாம். பழைய சோறு தின்ன உக்காந்தவன்ட்ட விருந்தை தேடி வந்தா விருந்த சாப்பிடுவானா பழைய சோறு திம்பானா? இதுக்கு ஒரு முடிவு சொல்ல, அவ்வளவுதான். சரி சரி சரி, உன் கஷ்டம் எனக்கு புரியுது, நான் உன்னை அவசரப்படுத்தல. வீட்டுக்கு போய் யோசிச்சு ஒரு நல்ல முடிவுக்கு வா. உன் பொண்டாட்டிய ஒரு தடவைக்கு 4 தடவை கேட்டுப்பார்.
அதிர்ஷ்டம் நம்மள தேடி வந்திருக்கப்போ இதுல யோசிக்க என்னங்க இருக்கு? மீனா அதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. அரண்மனை மாதிரி வீடு, தேரு மாதிரி காரு, சமையல்ல இருந்து எல்லா வேலையும் செய்யறதுக்கு வேலைக்காரங்க, கண் நிறைஞ்ச புருஷன். இதோட ஒரு பொண்ணுக்கு வேற என்னங்க வேணும்?
அது சரி, மீனா முத்து விரும்புறா, நானும் மீனா முத்து கட்டி கொடுக்கறதா வாக்கு வேற கொடுத்துட்டேன். அது
அதுக்காக வரசி தேவி கழுத்து பிடிச்சி வெளில தள்ளுங்கிறீங்களா? இத பாருங்க, மீனா சின்ன பொண்ணு, 2 கெட்ட வயசு, அவளுக்கு என்னங்க தெரியும்? பெரியவங்க தான் அவளுக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லி அவளை ஒரு வழி கொண்டு வரணும். நம்ம என்ன அவளுக்கு கெடுதலா பண்றோம்? ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட நாம இன்னைக்கு நல்லா இருக்கணும், அதுக்கு யார் காரணம்? யோசிச்சு பாருங்க. இப்ப இவ்வளவு செய்யற அந்த மனுஷன் நாளைக்கு நமக்கு ஒரே கரையா மாறிட்டு நமக்கு என்னைக்கும் பஞ்சம் இல்லைங்க. வெறும் சிநேகித நம்மள வாழ வச்சிருப்பாங்க. பணம் இல்லாட்டி மனுஷன் பணத்துக்கு போக வேண்டியதான். சரி, நீங்க சொன்ன மாதிரியே மீனா அவங்க சிநேகிதர் கட்டி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அவளும் ஏழையாதான் இருப்பா, அவ மட்டும் இல்ல, நம்மளும் பழைய குருடி கதை திருடின்னு போக வேண்டியதான். என்ன பதிலே பேச மாட்டேங்கிறீங்க? சரின்னு சொல்லுங்க. இந்தாங்க. ம்.
மீனா,
என்னண்ணே?
இந்த பாரு, இது வரைக்கும் நீ விளையாட்டுத்தனமா சுத்தி தெரிஞ்ச, இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. வீட்டுலதான் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு சாயந்தரம் உன்னை பொண்ணு பார்க்க வராங்க.
கொட்டு நாயனம் கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே.
தொட்டு கூல விடவா பெண்ணே முத்து திரவியமே.
வெள்ளி மணிச்சத்தம் துள்ளி குதித்தொரு தாளம் போட, வெள்ளி அலையுடன் செல்ல கயல்களும் நாளும் கூட.
கொட்டுக்களி கொட்டு நாயனம் கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே.
தொட்டு குலவிடவா அன்பே முத்து திரவியமே.
கண்ணிரண்டும் ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது, பொண்ணு இட்ட தூண்டில் என்னை போட்டு இழுக்குது. கோலம் போட்டு பாடி பாடி தாளம் போடுது.
ராஜராஜனும்
காதல் சாகரம் அதில் இன்பத் தோணி போகணும்.
ஏழு லோகம் மாலை போட வாழ்ந்து பார்க்கணும்.
கொட்டுக்களி கொட்டு நாயனங்கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே. தொட்டு குலவிடவா பெண்ணே முத்து திரவியமே.
வெள்ளி மணிச்சத்தம் துள்ளி குதித்தொரு தாளம் போட, வெள்ளி அலையுடன் செல்ல கயல்களும் நாளும் கூட.
கொட்டுக்களி கொட்டு நாயனங்கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணே பட்டு களஞ்சியமே.
தொட்டு குலவிடவா அன்பே முத்து திரவியமே.
முத்துமணி மாலை போல மோதி பார்க்க ஆசைதான், வெட்கமினி ஓட வேணும் விலகி தூரந்தான்.
காத்து வாக்கில் பூத்த வாசம் கன்னி வாசம்தான். மூட மூடவே என்னோட மோகம் ஏறுது.
பாட பாடவே என்னோட பாட்டும் சேருது.
தேட தேட கோடி கோடி சேரி தெரியுது.
களி கொட்டு நாயனம் கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணா பட்டு களஞ்சியமே, தொட்டு குலவிடவா அன்பே முத்து திரவியமே.
வெள்ளி மணிச்சத்தம் துள்ளி குதித்தொரு தாளம் போட, வெள்ளி அலையுடன் செல்ல கயல்களும் நாடும் கூட.
கொட்டு களி கொட்டு நாயனம் கேக்குது வாட்டுது, கட்டி கலந்திடவா கண்ணா பட்டு களஞ்சியமே.
தொட்டு குலவிடவா பெண்ணே முத்து திரவியமே.
வாங்க மாப்பிள்ள.
தம்பி, என்னப்பா என்னப்பா இப்படி பண்ணிட்டா?